கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வாரத்தில் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திற்குள் நாம் வந்திருக்கிறோம். உங்களை சந்திப்பதில், உங்களோடு சேர்ந்து பாடுவதில் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? ஆண்டவர் நல்லவர். நல்ல ஒரு பாட்டை நம்ம பாட போறோம் இன்னைக்கு. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம். மன்னவரே இயேசு ராஜா, எங்க மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா சாரோனின் ரோஜா. ஆமென். எல்லாருக்கும் தெரிந்த பாடல தான் இருக்கும் நிச்சயமாக. கரங்களை தட்டி எங்களோடு பாடுங்க, இல்லை என்றால் கற்றுக்கொண்டு பாடுங்க, இல்லை எங்க கூட நீங்க பாடுங்க. கரங்களை தட்டுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம், மன்னவரே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா சாரோன் ரோஜா. நாற்றமாக நாற்றமாக இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினீரே, வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை பரிசுத்தனாய் மாற்றினீரே, பரிசுத்தனாய். நாற்றமாக
நாற்றமாக இருந்த வாழ்வை
வாசமாக மாற்றினீரே, வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை பரிசுத்தமாய் மாற்றினீரே, பரிசுத்தமாய். நல்லவரே நல்லவரே ஓ வல்லவரே, நல்லவரே நல்லவரே ஓ வல்லவரே, வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், எல்லோரும் கரங்களை தட்டி இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூக்கும் மனம் வீசும் ரோஜா, இயேசு ராஜா.
மனமகிழ்ந்து மன்னவனே
நெருக்கத்திலே ஆமென், நெருக்கத்திலே இருந்த என்னை
ரோஜா, விசாலத்தில் வைத்தீரே,
விசாலத்தில் வைத்தீரே. சேற்றினின்று தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நெருக்கத்திலே நெருக்கத்திலே
இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே,
விசாலத்தில் வைத்தீரே. சேற்றி நின்று தூக்கி எடுத்து கண்மலை மேல் நிறுத்தினீரே, கண்மலை மேல் நிறுத்தினீரே. அற்புதமே ஓ அதிசயமே, அற்புதமே ஓ அதிசயமே, ஆனந்தமே பரமானந்தமே, ஆமே ஆனந்தமே பரமானந்தமே.
மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், மனம் மகிழ்ந்து துதிக்கிறோம். மன்னவரே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா. இயேசு ராஜா சாரோன் ரோஜா. தாயை போல என்னை அவர் சேர்த்தணைத்து கொண்டாரே, சேர்த்தணைத்து கொண்டாரே. தந்தை போல் என்னை அவர் தோளில் தூக்கி சுமந்தாரே, தோளில் தூக்கி சுமந்தாரே. தாயை போல
என்னை அவர் சேர்த்தணைத்து கொண்டாரே,
சேர்த்தணைத்து கொண்டாரே. தந்தை போல் என்னை அவர்
தோளில் தூக்கி சுமந்தாரே,
தோளில் தூக்கி சுமந்தாரே. அப்பாவல்லோ, ஓ அப்பாவல்லோ, அப்பாவல்லோ, என் அப்பாவல்லோ, பிள்ளையல்லோ, செல்ல பிள்ளையல்லோ, ஆமென், பிள்ளையல்லோ, செல்ல பிள்ளையல்லோ. மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனமகிழ்ந்து துதிக்கிறோம். மன்னவரே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா. இயேசு ராஜா சாரோன் ரோஜா. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? நாற்றமாக இருந்த நம்முடைய வாழ்வை வாசமாக மாற்றிய கர்த்தர். ஹல்லேலூயா. பாவியாக இருந்த உங்களை எங்களை ஆண்டவர் பரிசுத்தமாய் மாற்றினாராம். ஆமென். நெருக்கத்தில் இருந்த என்னை உங்களை விசாலத்தில் வைத்தார். சேற்றிலிருந்து தூக்கி அவர் கண்மலை மேல் நிறுத்தினார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? யார் அவர்? அற்புதர், அவர் அதிசயமானவர். ஹல்லேலூயா. அவர் நம்மளை விட்டு கொடுக்காத ஆண்டவர். ஆமென். தாயை போல என்னை அவர் சேர்த்தணைத்து கொண்டாரே. ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அதே போல் இன்னொரு சரணமும் இருக்கிறது. அடுப்பு கரி போல் இருந்தேன், பொன் சிறகாய் மாற்றினீரே. திரு ரத்தத்தாலே கழுவி என்னை சுத்தமாக ஆக்கினீரே. உன்னதரே, உன்னதரே, இருள் நீக்கும் நல்லவரே. ஆமென். அந்த கடைசி சரணத்தை தாயை போல என்னை அவர் சேர்த்தணைத்துக் கொண்டாரே என்று சொல்லி கரங்களை தட்டி எல்லாரும் நம்ம பாட போறோம். ஆண்டவரே, நாற்றமாய் நான் இருந்தேன் ஆண்டவரே, பாவியாய் இருந்தேன் ஆண்டவரே, தள்ளப்பட்டு இருந்தேன், ஒதுக்கப்பட்டு இருந்தேன், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு இருந்தேன், சொந்தக்காரர்களால் புறக்கணிக்கப்பட்டு இருந்தேன், ஜாதி என்ற பெயரில் ஒதுக்கப்பட்டு இருந்தேன் ஆண்டவரே, ஸ்டேட்டஸ் என்ற பெயரில் ஒதுக்கப்பட்டு இருந்தேன் ஆண்டவரே, கலர் என்ற பெயரிலே நான் ஒதுக்கப்பட்டு இருந்தேன் ஆண்டவரே. அப்பா, நீங்க என்னை சேர்த்து கொண்டீங்க ஆண்டவரே, நீங்க என்னை மார்போடு அணைத்து கொண்டீங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நான் இப்பொழுது மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொல்லி கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? நாங்களும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தவன் தாங்க. புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு கேட்பாரற்று இருந்த எங்களை தான் ஆண்டவர் கரம் பிடித்து தூக்கி இன்னைக்கு உங்களோடு பேசுவதற்கு வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து ஒரு நிமிஷம் அந்த கரங்களை தட்டி அந்த தாயை போல, தாயை போல என்னை அவர்
சேர்த்தணைத்து கொண்டார்.
ஆமென், சேர்த்தணைத்து கொண்டாரே. தந்தை போல் என்னை அவர் தோளில் தூக்கி சுமந்தாரே, தோளில் தூக்கி சும தாயை போல, தாயை போல
என்னை அவர் சேர்த்தணைத்து கொண்டார்.
ஆமென், சேர்த்தணைத்து கொண்டாரே. தந்தையை போல் என்னை அவர் தோளில் தூக்கி. யார் அவர்? அப்பாலோ, அப்பாலோ, நம்முடைய அப்பா, அப்பாவல்லோ, அப்பாவல்லோ, நான் அவருடைய பிள்ளை, பிள்ளை அல்லோ, செல்ல பிள்ளை அல்ல. ஆமாண்டவரே, பிள்ளை அல்லோ, செல்ல பிள்ளை அல்லோ. ஆமென். மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், ஹல்லேலூயா.
மனமகிழ்ந்து
மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனதில் பூத்து மனம் வீசும் ரோஜா இயேசு ராஜா. அந்த நாற்றமான இருந்த வாழ்வை, நாற்றமாக இருந்த வாழ்வை வாசமாக மாற்றினீரே, வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை
பரிசுத்தனாய் மாற்றினீரே,
பரிசுத்தனாய் மாற்றினீரே. நாற்றமாக இருந்த வாழ்வை
வாசமாக மாற்றினீரே,
வாசமாக மாற்றினீரே. பாவியாக இருந்த என்னை
பரிசுத்தனாய் மாற்றினீரே,
பரிசுத்தனாய் மாற்றினீரே. நல்லவரே, கரங்களை உயர்த்தி, எஸ் ஜீசஸ், நல்லவரே, ஓ நல்லவரே, வாழ வைக்கும் அன்பு தெய்வம் நீரே, எங்களை அற்புதரே, ஹல்லேலூயா.
வாழ வைக்கும் தெய்வம் நீரே.
அற்புதமே, ஓ அதிசயமே, அற்புதமே, ஓ அதிசயமே, ஆனந்தமே, பரமானந்தமே, ஆனந்தமே, பரமா அப்பாவல்லோ, அப்பாவல்லோ, ஆமா அப்பாவல்லோ, ஏசப்பா அப்பாவல்லோ, அப்பாவல்லோ, உங்களுடைய செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளோ, செல்ல பிள்ளை அல்ல நான், பிள்ளை அல்லோ, செல்ல பிள்ளை அல்லோ. கரங்களை தட்டி மகிழ்ச்சியோடு துதிக்கிறோம், மனம் மகிழ்ந்து துதிக்கிறோம். மன்னவனே இயேசு ராஜா, எங்கள் மனம் மகிழ்க்கும் மனம் வீசும் ரோஜா, சாசு ராஜா, சாரோன் ரோஜா, இயேசு ராஜா, சாரோன் ரோஜா.
ஹalleluya. மகிழ்ச்சியோடு இருங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதை தான் ஆண்டவர் ரொம்ப பிரத்யேகமாக ஆண்டவர் ஆசைப்படுகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுது மகிழ்ச்சியோடு இருங்கள், மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று சொல்லி வேதாந்தத்திலே அநேக வார்த்தைகள் உண்டு. ஆண்டவர் நாம் சந்தோஷமாக இருப்பதை விரும்புகிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே உங்களோடு இருக்க நல்ல வார்த்தைகளை ஆண்டவர் உங்களுக்கு தரப்போறார். நிச்சயமா அது உங்கள் ஆத்துமாவை தேற்றும், உங்கள் கவலைகள் கண்ணீர்களை மாற்றும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இருந்து நீங்க கேளுங்க. இப்பொழுது என்னுடைய மனைவி உங்கள் மத்தியிலே பேசுவார்கள். நிச்சயமா கர்த்தர் உங்களோடு இடைபடுவாராக. ஆமென்.
பிரைஸ்ல கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கேருபீன்கள் ஊழியர்கள் சார்பில் மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இப்பொழுது நாம் ஒரு நல்ல பாட்டை கேட்டோம், மகிழ்ச்சியாய் நாம் இருக்கணும்னு. இப்போ நான் எடுத்துக்கொண்ட தலைப்பும் அதுதான், மன மகிழ்ச்சி. கர்த்தருக்குள் நாம் எப்படி மன மகிழ்ச்சியாக இருக்கலாம், மன மகிழ்ச்சி என்ன என்பதை குறித்து நான் உங்களிடம் ஒரு மிக குறைந்த நேரம் பேச போகிறேன். எனவே எல்லாரும் உங்களோட மனதை ஆண்டவருக்கு நேராக திருப்புங்க. மற்ற எந்த உலக கவலைகள் உங்களுக்கு இருந்தாலும், எந்த பிரச்சனைகள் பாடுகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்படி தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த இசப்பா, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நாங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பதை விரும்புகிறீர் இசப்பா. ஆண்டவரே, எங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்று நீர் சொல்லுகிறீர் ஆண்டவரே. இப்பொழுது கூட அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய உள்ளங்களையும் நல்ல நிலங்களாக பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே. அடிமையை மறைத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளை கொடுங்க. இந்த மக்களை தேற்றும் வார்த்தைகளை கர்த்தர் நீர் கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எடுத்துக்கொண்ட வசனம் என்னன்னா, நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இதுல பாத்தீங்கன்னா, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் என்று வேதம் சொல்கிறது. மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஔஷதம்னா மருந்துன்னு அர்த்தம். இப்பொழுது நம்ம நிறைய உடல் உபாதைகளுக்காக, நிறைய நோய்களுக்காக நீங்க டாக்டர்ஸ்ட போனீங்கன்னா அவங்க சொல்ற ஒரே காரியம், ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க, சந்தோஷமா இருங்க, உங்களை எது ஹாப்பியா வச்சிருக்கோ அந்த காரியத்தை செய்யுங்க. அதே மாதிரி டாக்டர்ஸ் இப்ப நிறைய கவுன்சிலிங் கொடுக்கறத நம்ம கேட்கிறோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்பொழுது நம்ம ஓடுகிற ஓட்டத்துல ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸோட நம்ம வாழ கத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே நம்ம ப்ராக்டிஸும் ஆயிட்டோம். நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ் மூலமா இப்போ ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அதிகமா இருக்கிறாங்க. எல்லா நோய்களும், ஒரு கழுத்து வலிக்கு டாக்டர்கிட்ட போனா கூட அவர் சொல்றாரு ஸ்ட்ரெஸ் தான் ரீசன் என்று. இப்படி நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படி இருக்கிறது. ஆனா வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதுனா, நம்ம மன மகிழ்ச்சியாய் நாம இருக்கணும். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று வேதம் சொல்கிறது. அதே வசனத்துல பாத்தீங்கன்னா, முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும். நம்முடைய எலும்புகளை கூட உலர பண்ணிருமா முறிந்த ஆவியோடு இருந்தா. என்னோட வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை கடந்து போக வேண்டியது இருந்தது. ஒரு முறை என்னுடைய அம்மா ரொம்ப சுகவீனமா இருந்த பொழுது நான் தான் போய் உங்களை கேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், எங்க அம்மா வேற இடத்துல இருக்கிறாங்க. அப்ப ராத்திரியெல்லாம் கூட சில சமயம் நான் இங்கிருந்து கிளம்பி எங்க அம்மா பார்க்க போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்ப எத்தனையோ முறை நான் வண்டி எடுத்துட்டு வேகமா நான் போவேன். போகும்போது ரொம்ப மனசு முறிந்து போய், அப்போ ஒரு முறை ஆண்டவர் எனக்கு இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தினார். முறிந்த ஆவி எலும்புகளை உலர பண்ணும், அதனால முறிந்த ஆவியோட இருக்காத, நீ நம்பிக்கையோட இரு என்று ஆண்டவர் ஒரு முறை இந்த வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ண, ஏசப்பா எல்லா சூழ்நிலைகளையும் உம்மால் மாற்ற முடியும், இதையும் உங்களால மாற்ற முடியும் ஆண்டவரே, இதையும் நீர் கடந்து போக பண்ணுவீர் என்று நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணேன். அதே போல எங்க அம்மா சீக்கிரமாக ரெக்கவராக ஆண்டவர் கிருபை கொடுத்தார். நம்மளுடைய வாழ்க்கையில கூட உங்களை இப்ப இந்த வசனத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, உங்க நிறைய பேரோட வாழ்க்கையில கூட நிறைய போராட்டங்களுக்குள்ளா கடந்து போறீங்களா? அதையே நினைச்சு சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி மனித மனது என்று சொல்வதை விட சத்துருவானவன் நம்ம அதை பிராக்டிஸ் ஆக வைக்கிறான். நமக்கு என்ன ஒரு பிரச்சனையும் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை பெரிய பிரச்சனையா கூட இருக்காது, ஒரு சாதாரண சின்ன பிரச்சனையா இருக்கலாம். ஆனா நீங்க தூங்கி முழிக்கும் போது காலையில முழிச்ச உடனே அந்த பிரச்சனை மனதிற்குள்ளாக வருகிறது. அப்படி என்றால் நம்ம தூக்கத்துல கூட நம்மளை நிம்மதியா இருக்க விடாதபடி அந்த சத்துருவானவன் அந்த ஒரு வேதனையை முறிந்த ஆவியை நமக்குள்ளாக வைக்கிறான். ஏன்னா முறிந்த ஆவி நமக்குள் வரும்பொழுது நம்ம ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போகிறோம், ஆண்டவரை தேட மறந்து போறோம், வேதத்தை வாசிக்க மறந்து போறோம். எப்பொழுதும் ஒரு வேதனையோட நம்ம வாழ கற்றுக்கொள்கிறோம். அது நமக்கு தேவையில்லாத நிறைய நோய்களை கொண்டு வருகிறது, குடும்பத்தோட சமாதானத்தை குலைக்கிறது. கர்த்தர் குடும்பத்தை அதிகமாய் நேசிக்கிறார். அந்த குடும்பத்தில் இருக்க நிம்மதி எடுத்து போடப்படுகிறது, குடும்பத்துக்குள்ள எல்லாம் சமாதானம் குறைகிறது, சண்டை சச்சரவுகள் வருகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் இந்த முறிந்த ஆவி. இந்த நாளில ஆண்டவர்கிட்ட நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கீங்க மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று. என்னோட வாழ்க்கையில அந்த ஔஷதமான மன மகிழ்ச்சியை நீங்க தாங்க ஆண்டவரே என்று ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அதை கட்டாயம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். நான் சில காரியங்களை உங்களிடத்துல எடுத்துக்காட்ட நான் விரும்புகிறேன். நம்ம எதுல மனமகிழ்ச்சியா இருக்கலாம், எதுலாம் நம்ம மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்று பார்த்தோம்னா, சங்கீதம் தாவீது அதிகமாய் இந்த மனமகிழ்ச்சி மனமகிழ்ச்சி என்ற வார்த்தையை தாவீது அதிகமாய் பயன்படுத்துகிறார். ஆனா தாவீதோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள். நாம் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கிற நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள். அவர் ஒரு பெரிய நாட்டை அவர் ராஜாவாக இருந்து நிர்வகித்துக் கொண்டிருந்தார். அவரோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள், போராட்டங்கள், சொந்த மகனால் துரத்திவிடப்பட்ட நிலைமைகள், சவுலால் மாமனாரால் கைவிடப்பட்ட நிலைமை, துரத்தப்படுகிற நிலைமை, எல்லா சூழ்நிலை வந்த பொழுதும் அவர் மன மகிழ்ச்சி என்ற வார்த்தையை அதிகமாய் பேசுகிறார். அவர் எதிலே மகிழ்ச்சியாய் இருந்தார், அவருக்கு எப்படி இந்த மன மகிழ்ச்சி கிடைத்தது என்பதற்காக சில வார்த்தைகளை நாம் கேட்போம். சங்கீதம் 37:4 இதுல பாத்தீங்கன்னா அவர் சொல்றார், கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அப்ப கர்த்தரிடத்துல நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணும். யார்கிட்ட மனமகிழ்ச்சியா இருக்கணும்? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கணும், மனுஷர்கள் இடத்துல இல்ல. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலாம், அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு மனமகிழ்ச்சி வரலாம். உங்களுடைய நகைகளை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலாம், அதை போட்டுக்கொள்ளும் போது உங்களுக்கு மனமகிழ்ச்சி வரலாம். இல்ல சிலவங்களுக்கு டூர் போகிறது ரொம்ப பிடிக்கலாம், டூருக்கு போனா மனமகிழ்ச்சி வரலாம். ஆனா எல்லாமே அந்த சர்டன் டைம் மட்டும்தான், அந்த நேரம் மட்டும்தான். எப்பொழுதும் நமக்குள்ள மனமகிழ்ச்சி இருக்கணும்னா கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியா இருக்கணும். என் தேவன் இருக்கிறார், மகா பெரிய ஒரு உன்னத தேவன் எனக்கென்று இருக்கிறார், அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார், என்னை நேசிக்கிற தேவன் இருக்கிறார் என்று நீங்க கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்தால் உங்களோட வேண்டுதல் எல்லாம், இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம், இருதயத்துல நம்ம நினைத்தால் கூட, இருதயத்தில் ஆசைப்படுகிற காரியங்களை கூட கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். அது எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். நாம் அவரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கணும். சங்கீதம் 37ஆம் சங்கீதத்துல 11ஆம் வசனத்துல தாவீது சொல்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை பூமியை சுதந்திரித்து மிகுந்த மன சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியா இருப்பார்கள். இப்ப மனமகிழ்ச்சிக்கு இன்னொரு காரணம், நமக்கு சாந்த குணம் இருந்தா சமாதானம் இருக்கும். சாந்த குணம் இந்த காலத்துல ரொம்ப குறைந்து போன ஒரு காரியமாக நம்ம பார்க்கிறோம். பொறுமையே ஜனங்களிடத்துல இல்ல, தாழ்ந்து போகிற தன்மை இல்ல, சாந்தமா இருக்கிறது இல்ல. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு நம்ம சொன்னா நம்மளால அதை தாங்கிக்க முடியறது இல்லை. எனக்கும் சேர்த்துதான் நான் சொல்றேன், பேசுகிற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் எல்லாருக்குமே இது போல போராட்டமான சூழ்நிலைகள் வருகிறது. நம்மளை டெஸ்ட் பண்றதுக்காகவே சிலர் வேணும்னே நம்மளை கஷ்டப்படுத்துறாங்க, தேவையற்ற வார்த்தைகளை பேசுறாங்க. சகித்து கொண்டு இருக்கிறோமா என்று பார்க்க கர்த்தர் அனுமதித்த போல அது இருக்கிறது. ஆனா நம்மளால சகிக்க முடியல, நிறைய நேரம் நம்ம தோற்று போகிறோம். அப்ப அந்த சாந்த குணம் இருந்தால் மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் நாம் இருக்கலாமா? அப்ப மனமகிழ்ச்சிக்கு இன்னொரு காரணம் சாந்த குணம், சமாதானம். நம்ம உள்ளத்தோட சமாதானம் நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிறது. சங்கீதம் 119 ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சங்கீதம். ஒரு முறை நான் இருந்து சங்கீதம் 119 தியானித்தேன் கொஞ்ச நாட்கள் எடுத்து. ஒவ்வொரு வசனத்திலும் அவர் ஆண்டவருடைய வேதம், ஆண்டவருடைய கற்பனைகள், உமது பிரமாணங்கள், இப்படி ஒரு வார்த்தை அவர் யூஸ் பண்ணாம இல்லவே இல்லை. இந்த 119ஆம் சங்கீதத்துல எல்லா வசனங்களிலும் தாவீது அந்த வேதத்தை எவ்வளவாய் நேசித்தார், கர்த்தருடைய கற்பனைகளை எவ்வளவாய் நேசித்தார், கர்த்தருடைய பிரமாணங்களை எவ்வளவாய் நேசித்தார். இந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப ஒரு ஒரு வசனத்திலும் வருகிறது. உம்முடைய கட்டளைக்கு காத்திருக்கிறேன், உம்முடைய பிரமாணங்களை நேசிக்கிறேன், உமது வேதம் என் மனமகிழ்ச்சி. இப்படி இந்த ஒரு ஒரு வசனத்துக்கும் அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். சில வசனங்களை நான் எடுத்துக்காட்ட விரும்புகிறேன் பாருங்க. சங்கீதம் 119 16ஆம் வசனம் 16ல பாத்தீங்கன்னா, உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன். இப்ப பிரமாணங்கள், கர்த்தர் நமக்கு கொடுக்கிற கட்டளைகள், அது பிரமாணங்கள். பிரமாணங்களை ஏனோ தானோ என்று நம்ம பின்பற்றக்கூடாது, மனமகிழ்ச்சியாய் பின்பற்றணும். கர்த்தர் ஒரு பிரமாணம் கொடுக்குறாரா, நம்ம ஓய்வு நாள் ஆலயத்துக்கு செல்லணும், அது ஒரு பிரமாணம். அப்ப அந்த பிரமாணத்தை நம்ம மனமகிழ்ச்சியாய் செய்யணும், கடமைக்கு நம்ம செய்யக்கூடாது. தசமபாகம் கொடுக்கணுமா, அதுல நம்ம மனமகிழ்ச்சியாய் செய்யணும். வேதத்தை வாசிக்கணுமா, மனமகிழ்ச்சியாய் செய்யணும். கர்த்தர் கொடுக்கிற எல்லா பிரமாணங்களிலும் மனமகிழ்ச்சியாய் இருக்கேன் என்று சொல்கிறார். 47ஆம் வசனம் பாருங்க, உமது கற்பனைகளின் பேரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று சொல்கிறார். ஆண்டவருடைய பிரமாணங்கள், ஆண்டவர் கொடுக்கிற கற்பனைகள், சட்ட திட்டங்கள் எல்லாம் மனமகிழ்ச்சியாய் நான் இருக்கிறேன் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 119 70ஆம் வசனம் பாத்தீங்கன்னா, நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். இப்ப வேதத்தை வாசிப்பதை தேனை போல அதை நம்ம விரும்பி சுவைத்து அதை வாசிக்க, அந்த வேதத்தை வாசிக்க நேரம் கிடைச்சதுன்னா மனமகிழ்ச்சியா இதை செய்யணும். கடமைக்கு இல்லை. இன்னைக்கு வேதத்தை வாசிக்கலைன்னா ஒருவேளை ஏதாவது பனிஷ்மெண்ட் ஆண்டவர் கொடுத்துருவாரோ, நம்ம ஒரு அதிகாரம் வாசிச்சிருவோம். சில மக்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், போகும்போது அந்த கேலண்டர்ல இருக்க ஒரு வசனத்தை வாசிச்சு போயிருவோம். ஏதாவது ஒரு வசனம் அப்படி ஒரு ஏனோ தானோ என்று இல்லை, அந்த வேதத்தை நம்ம வாசிப்பதில் அதை நேசித்து உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கிறேன் என்று தாவீது சொல்கிறார். இதே இதை பாத்தீங்கன்னா 119ஆம் அதிகாரம் 77ஆம் வசனமும் இதே சொல்கிறது, 174வது வசனமும் இதே சொல்கிறது, 92ஆம் வசனம் இதே சொல்கிறது. எல்லாம் உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. 92ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். என்னோட வாழ்க்கையில் நான் அதை சாட்சியா சொல்ல முடியும். நிறைய பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்த பொழுது ஆண்டவரையும் ஆண்டவருடைய வேதத்தை நான் பற்றி கொள்ளாமல் இருந்திருந்தேன்னா என்னைக்கோ நான் அமிழ்ந்து போயிருப்பேன், என்னைக்கோ நான் என்னையே நான் மாய்த்து கொண்டிருப்பேன். எத்தனையோ பிரச்சனைகள் போராட்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில வரும்போதெல்லாம் இந்த வேதம் என்னோட மனமகிழ்ச்சியா இருக்க போய் தான் பைபிள் எடுத்து வாசிச்சு, ஆண்டவரே நீங்க எப்படி சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா, நீங்க எப்படி சொல்லியிருக்கிறீங்களே, இந்த கற்பனைகளை சொல்லியிருக்கிறீங்களே, இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீங்களே, என் வாழ்க்கையில நிறைவேற்றுங்க, நீங்க செய்ய வல்லவர் என்று ஆண்டவரை பற்றி கொண்டதன் நிமித்தமாய் இந்த நாள் வரை நான் ஜீவனோடு இருக்கிறேன். இதை என்னால் சாட்சியாக சொல்ல முடியும். தாவீது பாருங்க, அவரு நம்பிக்கையோடு சொல்கிறார், உன்னுடைய வேதம் என்னோட மனமகிழ்ச்சியா இல்லாதிருந்தால் என் துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன். அப்ப கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்போம், கர்த்தர் தந்த வேதத்துல மனமகிழ்ச்சியா இருப்போம், சாந்த குணம் உள்ளவர்களாய் மன சமாதானத்தோடு இருந்து நாம் மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வோம். இன்னும் பாருங்க, நாமளே கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாய் மாறலாமா? இது ஒரு எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். கர்த்தர் நமக்கு மனமகிழ்ச்சியை தருகிறார், ஆனா நாம் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாய் மாறலாமா? நம்மை பார்க்கும் பொழுது கர்த்தர் மனமகிழ்ச்சியாய் இருப்பார். நம்ம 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 குழந்தை வந்து நம்ம நம்ம பெற்ற பிள்ளைகள், நாம வந்து வேதம் சொல்கிறது, நீங்க பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதா பரிசுத்தாவியை கொடுப்பார், எல்லா நன்மையும் கொடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. நாம நம்மளுடைய குழந்தைய நம்மளை சந்தோஷப்படுத்தினா கட்டாயம் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யறோம். நம்ம பதிலுக்கு அந்த பிள்ளையை கொஞ்சுகிறோம், எடுத்து முத்தம் கொடுக்குறோம், அந்த பிள்ளைக்கு என்ன ஆசைப்படுதோ வாங்கி கொடுக்குறோம். நம்ம பிள்ளைகள் நம்மை சந்தோஷப்படுத்தினால், அப்ப நாம் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியா இருந்தால் கர்த்தர் எவ்வளவாய் நம்மை நேசிப்பார், எவ்வளவாய் நமக்கு கொடுப்பார். நம்ம என்னென்ன உள்ளத்துல ஆசைப்படுறோமோ எல்லாம் கர்த்தர் கொடுப்பார். ஆனா அவர் நம்மை பார்த்து மனமகிழ்ச்சியா இருக்கணும், வேதனைப்படக்கூடாது. ஐயோ என்னுடைய பேரை வச்சுட்டு என்னுடைய மகள் என்று சொல்லிக்கொண்டு இவள் இப்படி செய்கிறாளே என்று ஆண்டவர் வேதனைப்படக்கூடாது. நாம் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியா எப்படிலாம் இருக்கலான்ற பாருங்க. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் சொல்லுது, ஞானத்தை பற்றி இப்படி சொல்லும் பொழுது, நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்று வேதத்துல இருக்குது. அப்ப நித்தம் நாம் கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியா இருக்கணும். இருந்தாதான் ஒவ்வொரு நாளும் நீங்க இந்த காரியத்தை யோசிங்க, இந்த காரியம் நான் செஞ்சா கர்த்தர் வருத்தப்படுவாரா? இந்த காரியம் நான் செஞ்சா ஆண்டவருக்கு அது வேதனையா மாறுமா? இப்பொழுது எவ்வளவோ துணிகரங்களை நம்ம பார்க்க முடியுது. ஆண்டவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு துணிகரமாய் செய்கிற காரியங்கள், கர்த்தர் வேதனைப்படக்கூடிய காரியங்கள். கர்த்தர் நம்மை குறித்து வேதனைப்பட்டால் அது நம் வாழ்க்கையில சாபமாக முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. கர்த்தர் நம்மை குறித்து மனமகிழ்ச்சியா இருந்தால் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் மாறும் என்பதிலும் சந்தேகமே இல்லை. அப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட யோசிங்க, இந்த காரியத்தை நீங்க செய்யும் பொழுது, இந்த காரியத்தை நான் செஞ்சா கர்த்தர் என்னில் மனமகிழ்ச்சியா இருப்பாரா, என்னை பார்த்து மகிழ்ச்சியா இருப்பாரா? அப்ப கர்த்தருடைய சமூகத்துல நம்ம களி கூர்ந்திருந்து அவருக்கு செல்ல பிள்ளையா இருந்தா நித்தம் அவருக்கு நாம மனமகிழ்ச்சியாய் மாறலாம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பார்த்து பார்த்து மனமகிழ்ச்சியாய் இருப்பார். நமக்குள்ள தேவைகளை எல்லாம் அவர் சந்திப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு வசனத்தை நம்ம பார்க்கணும். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 13-14. இதுல பாத்தீங்கன்னா ஓய்வு நாளே நாம் மனமகிழ்ச்சி நாள் என்று எண்ணணுமா. நம்ம நிறைய பேர் நம்ம ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு இப்ப நிறைய பேர் போகிறதையே நிறைய பேர் விட்டுட்டாங்க. கேட்டா ஒரு டாக்டரின் வருது, சர்ச்சுக்கு தான் போகணுமா, அப்படிலாம் தேவையில்லை, நம்ம வீட்டுல இருந்து ஆராதிக்கலாம், அப்படி இல்லை. வேதம் சொல்கிறது ஓய்வு நாளே நாம் மனமகிழ்ச்சி நாளாக நாம இருந்தா கர்த்தரில் மனமகிழ்ச்சியா இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணுவேன். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 13-14 வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப ஓய்வு நாளே நாம் மனமகிழ்ச்சி நாள் என்று நாம எண்ணி அந்த நாள்ல நம்ம மனமகிழ்ச்சியா இருந்தோம்னா கர்த்தர் நம்மை பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணுவாராம். இப்ப எல்லாருமே வாழ்க்கையில மேல வர்றதுக்கு ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டா இருக்கு. ஒரு வேலை கிடைக்கவோ, ஒரு நல்ல படிப்புல சேரவோ, நல்லா சம்பாதிக்கவோ, என்ன செய்யணும்னாலும் மக்கள் போராடுறாங்க. ஒருத்தருக்கு விரோதமாய் ஒருத்தர் என்ன செய்யலாம், எப்படி அழித்து மேலே வரலாம் என்பதாக போராடுறாங்க. அப்படி போராடி நம்ம மேல வர தேவையில்லை. நம்ம ஆண்டவர் நம்மளே மகிழ்ச்சியா இருந்தால் பூமியின் உயர்ந்த இடங்களிலே நம்ம ஏறி இருக்கும்படி செய்வார் என்று வேதம் சொல்கிறது. அதே மாதிரி பாருங்க, யாரெல்லாம் மனமகிழ்ச்சியா இருப்பாங்கன்னா ஓய்வு நாளை ஆசரிக்கிறவங்க கட்டாயம் மனமகிழ்ச்சியா இருப்பாங்க. அவங்களுக்கு கர்த்தர் மனமகிழ்ச்சியை தருவார். இன்னொன்னு பாருங்க, ஏசாயா 65ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்கிறது, என் ஊழியக்காரர் மனமகிழ்ச்சியினால் கெம்பீரிப்பார்கள். இப்ப கர்த்தருடைய ஊழியத்தை நாம செய்தா நம்ம மன மகிழ்ச்சியினால் கெம்பீரிக்கலாம் என்று வேதம் சொல்கிறது. இப்ப நம்ம உள்ளத்துல மகிழ்ச்சி எப்ப கிடைக்கும்னா கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும்னா நீங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு பேசணும், ஏதோ பெரிய பாட்டு பாடணும் அப்படியெல்லாம் இல்லை. நீங்க உங்களோட சாட்சியை மற்றவர்களுக்கு சொல்லி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை இருந்தது, நான் ஜெபம் பண்ணேன், கர்த்தரிலிருந்து விடுதலை கொடுத்தார், நீங்க அதே மாதிரி பண்ணுங்க என்று நீங்க மற்றவங்களுக்கு எடுத்து சொன்னா அதுவே பெரிய ஊழியம். கர்த்தருடைய ஊழியத்தை நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் உங்களை மனம் மகிழ்ச்சினாலே கெம்பீரிக்க செய்வார் என்று வேதம் சொல்கிறது. இன்னொரு வசனம் பாருங்க, அப்போஸ்தலர் 16:34 சொல்கிறது, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியா இருந்தான் என்று சொல்கிறது. அப்ப தேவனிடத்துல நம்ம விசுவாசமா இருந்தால் நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கலாம். இப்ப ஊழியம் செய்தால் மனமகிழ்ச்சியா இருக்கலாம். ஓய்வு நாளை நாம பரிசுத்த நாள் என்று எண்ணி அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தா மனமகிழ்ச்சியா இருக்கலாம். நாம விசுவாசம் உள்ளவராக இருந்தால் மனமகிழ்ச்சியா இருக்கலாம். நீங்க ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்தீங்கன்னா உங்களுக்குள்ளாக நிரந்தரமா எந்த கவலைகளும் குடிக்கொள்ளாது. என் தேவன் பெரியவர், அவரால் எதையும் மாற்ற முடியும் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். இருந்தா நீங்க ஒரு கவலையே நினைச்சு வருத்தப்பட மாட்டீங்க. கவலைகள் வரும்பொழுது நமக்கு வேதனைகள் வரும், வருத்தங்கள் வரும், என்னோட வாழ்க்கையிலும் வரும், உங்களோட வாழ்க்கையிலும் வரும். நமக்கு உடல் சரியில்லாமல் போகும்பொழுது, குடும்பத்துல பண கஷ்டங்கள் வரும்பொழுது, வேற சமாதான குறைச்சல்கள் வரும் பொழுது நமக்கு கவலைகள் வரும். அது நம்ம இந்த மாம்சத்துல இருக்கிறோம், மனுஷீகத்துல நமக்கு வரும். ஆனா நம்ம கர்த்தர் மேல் விசுவாசம் இருக்கும் பொழுது அது மாறி போகும், எளிதாக மாறி போகும். என் கர்த்தர் மாற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்கு வரும். கர்த்தர் அதை மாற்றுவார். அதே மாதிரி பாருங்க, உன்னத பாட்டு 7:6 சொல்கிறது, மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ ரூபவதி. நம்ம இந்த அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அது பெண்கள் அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். சிலவங்களை பார்க்கும் பொழுது இப்படி உட்கார்ந்து எப்படி மேக்கப் பண்ண முடியுது என்று நினைக்கிற அளவுக்கு பொறுமையா மேக்கப் பண்றாங்க, ரூபவதியா இருக்கணும்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் யாரை ரூபவதி என்று அழைக்கிறார்? மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ ரூபவதி. வேதம் அழகாக சொல்கிறது. அப்ப கர்த்தரை மனமகிழ்ச்சிக்குள்ளாக்கி நாம் ஆக்குகிறவர்களாய் இருந்தால் நம்மை ரூபவதி என்று கர்த்தர் அழைக்கிறார். அதே மாதிரி பாருங்க, பிரசங்கி 9:7 சொல்கிறது, மனமகிழ்ச்சியாய் நாம் இருப்பது அவசியம் என்பதை அது வற்புறுத்தி சொல்கிறது. பிரசங்கி 9:7 உன் ஆகாரத்தை சந்தோஷத்துடன் புசித்து உன் திராட்சரசத்தை மனமகிழ்ச்சியுடன் குடி, தேவன் உன் கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார். அப்ப கர்த்தர் நம்மளுடைய கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருந்தா நம்ம சந்தோஷமாய் அதை அனுபவிப்போம். எல்லாவற்றிலும் குறை பார்த்து கொண்டு, எனக்கு அது கிடைக்கவில்லை, எனக்கு இது கிடைக்கல, நான் அங்க போல, அவங்களே போல வாழவில்லை, இவங்களை போல வாழல, அவங்க அவ்வளோ காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டிருக்காங்க எனக்கு இல்லை, அவங்க அவ்வளோ காஸ்ட்லி ஜுவல் வச்சிருக்காங்க எனக்கு இல்லை, என்னுடைய வீடு சின்ன வீடா இருக்கு, அவங்க அவ்வளோ பெரிய வீடா வச்சிருக்காங்க, இதே போல நீங்க கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி மன மகிழ்ச்சியை கெடுத்து கொண்டு அதனால் அநேக நோய்களை இழுத்துக்கொண்டு உங்களையும் நிம்மதியாய் வாழ வைக்காம உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நிம்மதியாய் வாழ விடாமல் நாம் அப்படி வாழ்றது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. கர்த்தர் நமக்கு எதை அனுமதித்திருக்கிறாரோ அதை சந்தோஷத்துடன் அனுபவிக்க பிரசங்கி கற்றுக் கொடுக்கிறார். அப்ப சந்தோஷத்தோட புசித்து நம்ம வாழ்ந்தா கர்த்தர் நம்மளுடைய கிரியைகளை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த மனமகிழ்ச்சியை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கேட்ட வசனத்தை எல்லாம் நீங்க தியானித்து பாருங்க. நீதிமொழிகள் 15:13 சொல்கிறது, மனமகிழ்ச்சி முகம் மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போம். முறிந்து ஆவியால ஒன்றும் செய்ய முடியாது. நாம் ஆவி முறிந்து போனவர்களாய் காணப்பட்டால் நம்மளுடைய வாழ்க்கையே நமக்கு வீணான போல, நம்மளை சுற்றி இருக்கிறவர்களை வேதனைப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போம். ஆனா மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். நீங்க நல்லா அழகா ஆக்டிவா நீங்க இருக்கணும்னா உங்களுக்கு மன மகிழ்ச்சி வேணும். அப்ப ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கேளுங்க, ஏசப்பா இந்த மனமகிழ்ச்சி எனக்கு தாங்க, இந்தந்த காரியங்கள் என்னை மனமகிழ்ச்சியை விட்டு தூரம் கொண்டு போகுது ஆண்டவரே, என்னோட பிள்ளை பண்ற சேட்டை இந்த மனமகிழ்ச்சியை விட்டு தூரம் கொண்டு போகுது, என் மாமியார், என் மாமனார், இல்ல என்னுடைய கணவன், இல்ல என்னோட இந்த பொருளாதார சிக்கல், இல்ல என்னுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கிற இந்த பிரச்சனைகள். இப்ப நிறைய மக்களுக்குள்ளாக மனமலர்ச்சி மனமகிழ்ச்சி இல்லை. அவங்களால மற்றவர்கள் மனமகிழ்ச்சியா இருப்பதை சகிக்க முடியல. நான் நிறைய என் வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். சந்தோஷமாய் நாம சிரித்திருக்கிறதை சிலரால அதை பொறுத்துக்கவே முடியாது. உடனடியாக ஏதாவது சொல்லி நம்மளை அழ வைக்கணும், நம்மளை வேதனைப்படுத்தணும், நம்மளை கஷ்டப்படுத்தணும். ஏன்னா அவங்களுக்குள்ளாக எந்த சந்தோஷமும் இல்லை. அவங்க ஆண்டவரை நேசிக்கல, அவங்களுக்குள்ளாக எந்த சந்தோஷமும் இல்லை.
மற்றவர்கள் சந்தோஷமா இருப்பதை அவர்களால் சகிக்க முடியவில்லை. இதை போன்ற ஒரு உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா எல்லாவற்றையும் தாண்டி நாம் மனமகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்வோம். எந்த சூழ்நிலை மன ரம்மியமா இருக்க நான் கற்றுக்கொண்டேன் என்று வேதம் நமக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. அதே போல வாழ கற்றுக்கொள்வோம். உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, டிசீஸ் இருக்கோ, எல்லாம் தானா மாறி போகும். கர்த்தர் உங்களோடு தங்கியிருந்து உங்களுக்கு அந்த மன மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்து, உங்கள் குடும்பத்துல அந்த மன மகிழ்ச்சியை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நம்ம எல்லாரும் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பு நிறைந்த இயேசப்பா, அந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் கேட்ட அந்த வசனத்தின்படி மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும். ஆண்டவரே, எங்கள் ஆவி முறிந்து போன ஆவியா இருக்காதபடி ஆண்டவரே, எத்தனை குடும்பங்கள் என்னென்ன பிரச்சனைகளோ எங்களுக்கு தெரியாத இயேசப்பா, கர்த்தர் அறிவீர். எல்லாவற்றையும் மாற்றி ஒரு மகா பெரிய மன மகிழ்ச்சியை ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் கர்த்தர் நீர் கொடுப்பீராக என்று நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வசனத்தை கேட்ட எல்லா குடும்பங்களுக்குள்ளாக என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் மாற்றுங்க. உமது சமாதானத்தால், உமது சந்தோஷத்தால் ஆண்டவரே நீர் கொடுக்கிற மனமகிழ்ச்சியால் உங்களை நிரப்புங்க. எல்லாவற்றுக்கும் மேலா உம்மை மனமகிழ்ச்சிக்குள்ளாக்குறவர்களாக ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. உம்மை வேதனைப்படுத்துகிறவர்களாக இல்லை இயேசப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை மனமகிழ்ச்சிக்குள்ளாக்குகிறவர்களாக நாங்கள் காணப்பட்டு அதன் மூலமாய் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள எங்கள் எல்லாருக்கும் கர்த்தர் நீங்க கிருபை தாங்க இயேசப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து எல்லா குடும்பங்களுக்கும் தெய்வீக பிரசன்னம் தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.